Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பெரும் கலவரம் ஒன்றை ஏற்படுத்துவதற்கும் ஐரோப்பிய யானையை அங்குசம் போட்டு படுக்க வைப்பதற்கும் வந்து கொண்டிருக்கின்றார். சென்ற தடவை சுவிட்சர்லாந்து டாவோஸில் இடம்பெற்ற பொருளாதார மாநாட்டில் அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD vans ஐரோப்பிய தலைவர்களை மகா சோம்பேறிகள் என்று திட்டிவிட்டு சென்ற பொழுது எப்படி வாய் பொத்தி மௌனிகளாக இருந்து அந்த வலியை தாங்கிக் கொண்டார்களோ, இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய வலியையும் அவர்கள் தாங்க போகின்றார்களா இல்லையா என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சில் தெரிய வரும். டொனால்ட் ட்ரம்ப் என்ன பேச போகின்றார்? உலகம் மிகப்பெரிய திருப்பத்தை அடைகின்ற ஓர் இக்கட்டான, தளம்பலான, ஆபத்தான ஒரு காலத்திற்குள் நுழைகின்ற ஒரு முக்கியமான சம்பவம் நடைபெறுகின்ற பேச்சாக இது அமையலாம். டொனால்ட் ட்ரம்ப் என்ன பேச போகின்றார், ஐரோப்பிய தலைவர்களினுடைய பலவீனம் என்ன என்பது குறித்து சர்வதேச முக்கியமான ஆய்வுகளினுடைய தொகுப்பு எளிமைப்படுத்தப்பட்டு தரப்படுகின்றது. ஏனென்றால் இது உங்களுக்கு மிகவும் முக்கியம். இது உங்களை நேரடியாக பாதிக்கப் போகின்ற விடயமாகும். அமெரிக்க அதிபர் சுவிட்சர்லாந்தில் பேசுவதற்கு முன்னதாக பிரான்சிய அதிபர் மற்றும் நோர்வேனுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டருடன் தொலைபேசி வழியாக பேசி அவர்களை சமாதானப்படுத்துவது போன்ற ஒரு அமைதி நிலையை ஏற்படுத்திவிட்டு விமானத்தில் ஏறியிருக்கின்றார். விமானம் பழுதடைந்து திருப்பி இன்னொரு விமானத்தில் அவர் வந்து சேர்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த அமைதியான சூழ்நிலையை அவர் ஏற்படுத்தியதானது புயலுக்கு முந்திய அமைதி என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். சுவிட்சர்லாந்து மாநாட்டில் பெரும் அதிர்வையும் சலசலப்பையும் ஏற்படுத்த வெங்கல கடைக்குள் யானை புகுந்தது போன்ற ஒரு வேலையை செய்வதற்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்து கொண்டிருக்கின்றார். அவரை எப்படி கட்டுப்படுத்த போகின்றார்கள் என்பது தெரியாது. ஆனால் ஜெர்மனியினுடைய மார்சல் ஃபவுண்ட் முன்னாள் தலைவர் இயன் லெசர் கூறுகின்ற பொழுது இதில் எந்த ஐயமும் வேண்டாம், டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பிய தலைவர்களுடன் ஒரு மோதலை நடத்துவதற்கு தான் வந்து கொண்டிருக்கின்றார் என்று சுட்டிக்காட்டுகின்றார். ஐரோப்பா இப்பொழுது துருவ பகுதிக்கு படைகளை அனுப்பி கொண்டிருக்கின்றது. ஆகா சபாஸ் என்று டொனால்ட் ட்ரம்ப் ஒரு காலமும் சொல்ல மாட்டார். அப்படி சொல்லிய பழக்கம் அவரிடம் கிடையாது என்றும் யூரோப்பியன் பாலிசி சென்டரில் இருந்து எரிக் மெரிஸ் எழுதிய கட்டுரையும் வெளியாகி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் இரண்டு கொள்கைகளுடன் வருகின்றார். ஒன்று, கிரீன்லாந்து தொடர்பாக தன்னுடைய கொள்கையை வலியுறுத்தி அதற்கு எதிராக இருக்கின்ற தலைவர்கள் மிகவும் பலவீனமானவர்கள், அவர்களினால் ஒன்றுமே செய்ய முடியாது என்பதை பேசப் போகின்றார். அப்படி ஏதாவது வாலாட்டுவார்களாக இருந்தால் வரி வரிக்கு மேல் வரி என்று வட்டி கந்து வட்டி கடப்பார வட்டி என்பது போல போட்டு அடித்து விடுவேன் என்று அவர்களை விரட்டுவார். இரண்டாவது, தானே பெரியவன் என்றும் தானே வெற்றி பெறுபவன் என்றும் அந்த மாநாட்டு மண்டபத்தில் எகத்தாளமாக அவர் நடந்து கொள்வார் என்றும் அதை பார்த்து மற்றவர்கள் மிகவும் நாணமடைய வேண்டிய சூழ்நிலை வரும் என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகையும் பேச்சும் செயலும் மற்றவர்களுக்கு நம்பிக்கை தருவதற்கான எந்த வழியும் இல்லாதது. மற்றவர்களிடமிருந்து எடுப்பதை தவிர கொடுப்பது அவருடைய கொள்கை அல்ல.
இது தொடர்பாக எரிக் மோரிஸ் மேலும் கூறுகின்ற பொழுது, ஐரோப்பியர்கள் வடதுருவத்தில் ஏற்படுத்தி இருக்கின்ற பாதுகாப்பு நடவடிக்கைகள் அப்படியொன்றும் போதுமானது என்று டொனால்ட் ட்ரம்ப் ஒரு காலமும் நம்ப மாட்டார். இதில் மூன்று விடயங்கள் இருக்கின்றன. பிரான்சினுடைய அதிபர் எமானுவல் மேக்ரோங் அவரிடம் அணுகுண்டு இருக்கின்றது. ஆனாலும் கூட 200-இலிருந்து 300 வரை தான் காணப்படுகின்றது. அவர் மட்டும் இறுக்கமாகவும் உறுதியாகவும் பேசுகின்றார். ஐரோப்பிய ஒன்றியம் பல நாடுகளை வைத்து பல குழந்தைகளை பெற்ற ஒரு தாய் போல இருப்பதனால் பேசி தீர்க்கலாம் என்று கூறுகின்றது. ஜெர்மனி எதையுமே சொல்லாமல் மதில் மேல் பூனையாக இருக்கின்றது. ஜெர்மனி வாயை திறக்குமாக இருந்தால் மூன்றாவது உலக யுத்த கனவுகளில் ஜெர்மனியை மறுபடியும் எதிரியாக்கி விடக்கூடிய அபாயம் இருப்பதனால் ஜெர்மனி நிதானமாக இருக்கின்றது. ஆனால் இந்த நிதானமும் அமைதியும் தான் ஜெர்மனிக்கு ஆபத்தாக வரும் என்பதை ஜெர்மனி கண்டுபிடிக்கவில்லை. அதேவேளை இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய நிறுவனங்கள் ஐரோப்பாவில் முதலீடு செய்யக்கூடாது என்று ஐரோப்பா தன்னிடம் இருக்கின்ற மிகப்பெரிய ஆயுதத்தை பயன்படுத்துமா என்றால் அதை பயன்படுத்தாமலே பேசலாம் என்பதுதான் ஐரோப்பாவினுடைய நிலைப்பாடு. அப்படி பேசுவார்களாக இருந்தால் அதில் எந்த பயனும் கிடையாது என்பது முக்கிய விடயமாகும். டொனால்ட் ட்ரம்ப் எல்லை மீறி செல்லுகின்றார். அவரை தடுப்பதற்கு ஐரோப்பாவில் தகுதியான ஒரு தலைவர் இல்லை. ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் ஒன்றுபடுத்தி தலை நிமிர்ந்து நிற்பதற்கு. இதேவேளை யூரோப்பியன் கவுன்சில் ஃபாரின் ரிலேஷனில் இருந்து மூத்த ஆய்வாளர் ஜோசப் ஜானிங் கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்ப் முன்னிலையில் ஐரோப்பிய தலைவர்கள் பலவீனமானவர்களாக இருப்பதோடு ஒருமித்த கருத்துக்கு வர முடியாதவர்களாகவும் இருக்கின்றார்கள். இது ஒரு பெரும் பிரச்சனை. அடுத்தபடியாக ஐரோப்பியர்கள் எதிர்த்து நிற்காவிட்டால் நிலைமை மேலும் மோசமாகும். அடுத்து என்ன நடைபெறும்? டொனால்ட் ட்ரம்ப் இதில் இருக்கும் இரண்டு பெரியவர்கள், ஒருவர் பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டமர், இன்னொருவர் ஜெர்மனியினுடைய மெர்ஸ். இந்த இருவரையும் அழைத்து அத்தருணம் அவர் கிரீன்லாந்தை நமக்கு தந்து விடுங்கள், என்ன விலைக்கு தருகின்றீர்கள் என்று பேசுவார். அவர் அப்படி பேசுகின்ற பொழுது, இல்லை தர முடியாது, கிரீன்லாந்து உங்களுக்கு அல்ல என்று சொல்வதற்குரிய இடுப்பு பலம் இருவருக்கும் இருக்காது. இருவரும் டொனால்ட் ட்ரம்பை மறுத்து பேச முடியாமல் அங்கு மௌனமாக இருப்பார்கள். அதைத் தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் டாவோஸில் தன்னுடைய கொள்கையை உறுதி செய்வார். இந்த காலப்பகுதிக்கு உள்ளாக கிரீன்லாந்து தனக்கு வர வேண்டும், இல்லையேல் உங்களுக்கு எதிராக என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் கடுமையாக எச்சரிப்பார். அவரை பொறுத்தவரையில் விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. பலர் கூறுகின்றார்கள் இது டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல், அவர் முட்டாள்தனமாக நடக்கின்றார் என்று. ஆனால் இது டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல் அல்ல, இது அமெரிக்காவினுடைய கொள்கை வகுப்பு. டொனால்ட் ட்ரம்ப் இதில் ஒரு கல் மட்டும்தான் என்று மற்றவர்கள் இதுவரை சொல்ல பயப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். இந்த இடத்தில் டொனால்ட் ட்ரம்ப் மாற முடியாது, இதற்காகத்தான் அவர் பதவிக்கு வந்திருக்கின்றார் என்பதும் பலருக்கு தெரிந்தும் தெரியாததாக இருக்கின்றது. இந்த ஆய்வாளர்கள் எல்லாம் இதை விட்டுத்தான் சுற்றி வருகின்றார்கள் என்பதும் கவனிக்கத்தக்கது. மேலும் இந்த ஆய்வாளர்கள் கூறுகின்ற பொழுது, உலக வரலாறு காட்டுவது எப்பொழுதும் தளம்பலும் நிலையின்மையும் தான் அதனுடைய அடையாளங்களாக இருக்கும். இந்த இடத்தில் தப்பான மதிப்பீடும் தப்பான கணிப்பீடும் ஏற்பட்டு விடுமாக இருந்தால் அது பெரும் போராக மாறிவிடும் என்கின்றார்கள். சுயஸ் கால்வாய் நெருக்கடி, கியூபா நெருக்கடி போன்றவை இப்படியான இட்டுமுட்டான தருணங்களை சந்தித்து தான் வந்திருக்கின்றது. ஆகவே இன்றும் அதுதான் வந்திருக்கின்றது.
ஐரோப்பா முக்கியமான முடிவெடுக்க வேண்டும் என்கின்றார்கள். ரஷ்யாவை போல சொந்த காலில் நின்று பிரச்சனைகளை பார்த்தால் தான் சர்வதேச அழுத்தம் இல்லாமல் நிற்கலாம். அந்த இடத்திற்கு ஐரோப்பா வர வேண்டும், வருமா? இந்த இடத்தில் கடைசியாக டொனால்ட் ட்ரம்ப் ஒரு துரும்பு சீட்டை எடுத்து வீசுவார். ராணுவத்தை நான் கிரீன்லாந்துக்கு அனுப்பவில்லை, அதற்கு முன் என்ன செய்வதென்று நீங்கள் பேசி ஒரு முடிவுக்கு வாருங்கள் என்று கூறுவார். அப்பொழுதுதான் வேடிக்கை தெரியும் ஐரோப்பிய தலைவர்கள் ஒற்றுமையே இல்லாதவர்கள் என்பதும் அவர்களுக்குள் பெருங்குழப்பம் வரும் என்பதையும் டொனால்ட் ட்ரம்ப் பார்த்து சிரிக்க வேண்டி வரும். அதுதான் நடைபெறும். ஏனென்றால் ஐரோப்பிய தலைவர்களுக்கு இடையே ஒற்றுமை இல்லை. டொனால்ட் ட்ரம்பினுடைய மோசமான பேச்சு இரண்டாம் உலகப் போரின் பின்னதாக நிலவிய அமைதியை குலைப்பதற்கான ஒரு புயலாக அமையப் போகின்றது என்றும் கூறுகின்றார்கள். இதில் ஐரோப்பாவிற்கு இரண்டு வழிகள் இருப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். முதலாவதாக அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு கியரண்டியை பெற்றுக்கொண்டு அமெரிக்கா மிதிக்க மிதிக்க வலியை வெளியே காட்டாமல் ஆஹா என்ன இன்பம் என்று கூறியபடி தொடரப் போகின்றார்களா, இல்லை அனைத்து அழுத்தங்களையும் தவிர்க்க நமக்கே உரிய வழியை தேடுகின்றோம் என்று அமெரிக்காவை உதறி தள்ளி வெளியே வருகின்றார்களா? இந்த இரண்டில் ஒன்றுதான் ஐரோப்பியர்களுக்கு ஏற்றதாக அமையும். இன்று ஐரோப்பா சரியான முடிவை எடுக்காவிட்டால் மேலும் நூறாண்டு காலத்திற்கு சரியான முடிவை எடுப்பதற்கு பெரும் சிரமம் வரும் என்பதை இந்த நிபுணர்கள் சொல்ல தவறி இருக்கின்றார்கள். முன்னர் ரஷ்யா சுய நிறைவு வேண்டும் என்று பேசி வந்தது இப்பொழுது எல்லாவற்றையும் கைவிட்டு விட்டது. ஐரோப்பாவும் எல்லாவற்றையும் கைவிட்டுவிட்டு இந்த நிலைமையை எதிர்கொள்ளத்தான் வேண்டும் என்பது நிபுணர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் ஐரோப்பிய தலைவர்கள் அச்சமடைகின்றார்கள். இப்போது இருக்கின்ற சொகுசு வாழ்க்கையை இழக்காமல் காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அது முடியுமா இல்லையா? டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சில் அதற்கான விடை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதுவரை காத்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.